ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு ஐடி ஸ்டாக்ஸின் காலாண்டு எதிர்பார்ப்புகள். ஒரு செக்டர் மார்க்கெட்டில் முக்கியத்துவம் கெயின் பண்ண ஆரம்பிக்கும் போது மார்க்கெட்டினுடைய மொத்த அட்டென்ஷனும் அந்த செக்டர் மேலே இருக்கும். எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ், குறிப்பாக FIIs, mutual funds அந்த செக்டரில் போதிய அளவு பங்குகளை வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல கிளியராக இன்றைக்கி IT stocks இருக்குன்னு சொன்னோம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிங்கிற செக்டர் அடுத்த சில ஆண்டுகளுக்கு உறுதியாக வளரும் என்பது முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒரு ஸ்ட்ராங் எதிர்பார்ப்பையும் உருவாக்கி இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் ஐடி ஸ்டாக்ஸை போன வருஷம் வாங்கி குவித்தார்கள். அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு நிஃப்டியில் ஐடியினுடைய வெயிட்டேஜ் கிட்டத்தட்ட பத்தொம்போது பர்சன்ட் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒம்பது பத்து பர்சன்ட் இருந்த ஐடியினுடைய வெயிட்டேஜ் வந்து இப்போ ஏறி இருக்கு. கோவிடுக்கு முன்னாடி கூட ஐடி இந்த அளவுக்கு ஒரு வலிமையான இடத்துல நிஃப்டிக்குள்ள இல்லைங்கிறத நீங்க கவனம் கொள்ளணும். இன்னைக்கு ஐடியினுடைய வலிமை எப்படி மாறும், வரும் காலகட்டங்களில் இந்த வலிமை நிலைக்குமா அல்லது இன்னும் அதிகரிக்குமான்ற ஒரு கேள்வி நிச்சயமாக அனலிஸ்ட் மைண்ட்லையும் மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மைண்ட்லையும் உறுதியாக இருக்கிறது. ஆனால் ஒரு செக்டர் நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது செக்டரில் இருக்கக்கூடிய எல்லா பங்குகளுடைய மதிப்பும் கூடுகிறது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபதில் அது ஃபார்மாவில் பார்த்தோம், இருபத்தி ஒன்றில் ஐடியில் பார்த்தோம், இருபத்தி ரெண்டில் ஐடியில் இது தொடருமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்காமல் இருக்க முடியாது. அந்த கேள்வியை தான் நம்ம இப்போ ரைஸ் பண்ண போகிறோம். அந்த கேள்விக்கு விடை தேடுவதற்கு முன்னாடி இம்மீடியட்டாக மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது, அந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும், மார்க்கெட்டினுடைய எதிர்பார்ப்பு மிஞ்சப்படுமா அல்லது அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் ஒரு பர்ஃபார்மன்ஸு கியூ த்ரீக்கு வருமா, இதை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக ஒரு செக்டர் ஃபேவரில் வரும்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். எப்படி ஒரு பெரிய ஹீரோயினுடைய படம் வலிமை படம் வருதுன்னு வச்சுப்போம், வந்தால் அதுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறீங்களோ அதே போல தான் ஒரு டிசிஎஸ்னுடைய ரிசல்ட் வரும்போது எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையாக ரன் ஆகும். ஏன்னா வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம எக்ஸ்பெக்டேஷனை நம்ம நேச்சுரலாக அதிகப்படுத்திக்கிறோம். இதுதான் இன்னைக்கு ஐடிக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இந்த நிலைமை டிசிஎஸ்க்கு மட்டும் இல்லை, கீழே போய் ஸ்மால் கேப் ஐடியில் கூட expectations are running very high. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரண்ட்லைன் கம்பெனிஸை விட செகண்ட் ரங்குன்னு சொல்லக்கூடிய ஸ்மால் கேப் ஐடி கம்பெனிஸ் மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி இருந்ததில்லை அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஒரு மூணு வருஷம் முன்னாடி ஓவரால் செக்டருடைய குரோத் குறைஞ்சிக்கிட்டே வருது, பெரிய கம்பெனிஸ்னால அதிகம் வளர முடியாது, அப்படி இருக்கும்போது சின்ன கம்பெனிஸ் இன்னும் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு பார்வை இருந்ததுங்க. ஸோ பிக் கம்பெனிஸே வளர முடியாத போது ஸ்மால் கம்பெனிஸ்க்கு இன்னும் கடினம் அப்படின்ற பார்வை இருந்தது. அந்த பார்வை பெர்சிஸ்டன்ட் மாதிரி கம்பெனிஸினுடைய வேல்யூவேஷனை பெரிதும் பாதித்தது. அதுதான் உண்மை. இன்னைக்கு இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் அந்த பெர்சிஸ்டண்ட்டை வாங்கும்போது அதனுடைய மதிப்பு குறைவாக இருக்கிறது, it's a value ஸ்டாக்குன்னு சொல்லி தான் வாங்கினாங்க, வளர்ச்சிக்காக வாங்கலை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறி கடந்த ஒரு முப்பது மாதங்களில் செக்டரல் குரோத்தே அதிகரிக்கிறது. குளோபலாக இருக்கக்கூடிய ஆக்சென்ச்சர் போன்ற நிறுவனங்கள் ஸ்ட்ராங் குரோத் இண்டிகேஷன் கொடுக்குறாங்க. ஃபோர்காஸ்ட் நல்லா இருக்குது, அவங்க கொடுக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் கைடன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படின்ற ஒரு சூழ்நிலை நம்ம ஊர்லேயும் இன்னைக்கு வெளிப்படுது. ஸோ நம்ம ஐடி கம்பெனிஸும் குரோத் ஃபோர்காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ரொம்ப நாள் கழித்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுடைய immediate quarterly performances last two குவார்ட்டர்ஸில் நல்லா இருந்தது, எதிர்பார்ப்பையும் மிஞ்சியது அப்படின்றது தான் ஃபேக்ட். அதனால தான் இன்றைக்கி ஐடி கம்பெனிஸுடைய மதிப்பு இப்படி இருக்கிறது. ஸ்மாலர் கம்பெனிஸ் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனை மிஞ்சித்து அப்படின்னு சொல்கிறத விட ஸ்மாலர் கம்பெனிஸ் மேலே நம்ம அதிகம் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தோம். ஸோ அவங்க பண்ணுறது எல்லாமே நம்ம இன்னும் அதிகமாக கைத்தட்டி கொண்டாடணும். எப்படி கிரிக்கெட் மேட்ச்சில் உங்கள் பேட்டிங் லைனப்பில் டாப் ஸ்டார்ஸ் பெரிய ஸ்கோர் பண்ணால் நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்காது. ஆனால் செவன் டவுன் எயிட் டவுன் வந்துட்டு சிக்ஸ் சிக்ஸாக அடித்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து இன்னும் நமக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட், ஒரு இம்ப்ரெஷன் வருது. அந்த மாதிரியாக நம்ம ஸ்மால் கேப் ஐடியை பார்த்தோம். இன்றைக்கி பல ஸ்மால் கேப் ஐடி கம்பெனிஸினுடைய கெயின்ஸ் லார்ஜ் கம்பெனியோட டிஸ்ப்ரப்போர்ஷனேட்லி ஹையராக இருக்குது. ஸோ மார்க்கெட் இன்னைக்கு இந்த பந்தயத்தில் ஸ்மால் கேப் ரொம்ப நல்லா பண்ணும் அப்படின்னு பெட் கட்டுறாங்க. அதுதான் மார்க்கெட்டினுடைய மனநிலை. ஸோ இந்த மனநிலையில் first large cap companies T C S, Infosys, Wipro இவங்க ரிசல்ட்ஸை இப்போ கொடுக்க போகிறாங்க. இவங்க ரிசல்ட்ஸில் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் ஏற்கனவே அதிகமாக இருக்குது. இந்த எக்ஸ்பெக்டேஷனை இந்த கம்பெனிஸ் மீட் பண்ணணும்னு வச்சுப்போம். அப்போ மார்க்கெட் என்ன சொல்லும், நம்ம எதிர்பார்த்தது நிறைவேறிடுச்சு அப்படின்னு அந்த எக்ஸைட்மெண்ட் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதே சமயத்தில் அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, அதாவது போன காலாண்டில் கொடுத்ததோட வரும் காலாண்டுகளில் வளர்ச்சிக்கான கைடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் அப்போ மார்க்கெட் ஒன்று ரெண்டு நாள் இறங்கிட்டு மறுபடியும் அந்த செக்டரை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதில் என்ன நடக்க போகிறது என்பது உறுதியாக இந்த பெரிய கம்பெனிஸினுடைய கைடன்ஸை பொறுத்து இருக்கு. அவங்க தான் நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அவங்க கொடுக்குற நெரேட்டிவை பேஸ் பண்ணி தான் அனலிஸ்ட் வந்து தங்களுடைய எதிர்பார்ப்புகளை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். அனலிஸ்ட் தங்களுடைய எதிர்பார்ப்புகளை மாற்றி அமைத்துக் கொள்ளும்போது அவங்க இன்வெஸ்டர்ஸுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க. ஹோல்டு, அப்கிரேட், டவுன்கிரேட் அப்படின்னு ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டை போடுவாங்க. அந்த ரிப்போர்ட்டில் தங்களுடைய நிலைப்பாடை ஒன்று சஸ்டைன் பண்ணுவாங்க, இல்லைனா மாற்றிக்கொள்வார்கள்.
இந்த மாற்றமும் பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். அது எப்படி இருக்க போகிறது என்பது முழுக்க முழுக்க இந்த பெரிய கம்பெனிஸ் என்ன சொல்ல போகிறாங்க வரும் வாரத்தில் அப்படிங்கிறத நம்பி இருக்கு. பெரிய கம்பெனிஸ் பாசிட்டிவாக சொன்னால் அதை பேஸ் பண்ணி அனலிஸ்ட் தங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை பாசிட்டிவாக செட் பண்ணிப்பாங்க. அதே சந்தர்ப்பத்தில் ஸ்மால் கம்பெனிஸ் ரிசல்ட்டே இந்த பெரிய கம்பெனிஸ் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு தான் வருவாங்க. எந்த நேரத்துலையும் ஒரு ஸ்மால் கேப் ஐடி கம்பெனி டிசிஎஸ்க்கு முன்னாடி வந்து ரிசல்ட்டை சொல்ல மாட்டான். அந்த தைரியம் வெகு குறைவானவர்களுக்கு இருக்கும். அதுவும் என்னைக்கு இருக்கும்னா அவங்க சூப்பர்லேட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்போது ஒரு கெத்தாக முன்னாடி வருவாங்க. இது எப்படின்னா, ஹீரோ யாருன்னே தெரியாத படம் ஒரு சூப்பர் ஸ்டார் படத்தோட மோதாது. யாரும் ரிலீஸ் பண்ணாத அன்னைக்கு தான் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஃப்ரைடே தான் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் ஸ்மால் கம்பெனிஸ் கொஞ்சம் தள்ளி தான் வருவாங்க, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு. ஸ்மால் கம்பெனிஸோட கைடன்ஸ் இந்த காலாண்டில் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே டிசிஎஸ்ஸையும் இன்ஃபோசிஸையும் வாங்குறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் குறைவாக தான் இருக்கும். விப்ரோ வாங்குறது போர் அடிக்கும். ஆனால் பெர்சிஸ்டண்ட்டை வாங்கலாமா, இல்லை ஏதோ இன்னும் சின்ன கம்பெனி எல்என்டியை வாங்கலாமா, மைண்ட்ரியை வாங்கலாமா, இல்லை அதுக்கும் கீழே போய் எந்த கம்பெனியை வாங்கலாம், கோஃபோர்ஜ் வாங்கலாமா, இப்படி மார்க்கெட்டில் பல பேருக்கு எண்ணங்கள் இருக்குது. என் பார்வையில் ஸ்மால் கம்பெனிஸ் எப்போதுமே வாலட்டைலாக இருக்கும். அதே சமயத்தில் லார்ஜர் கம்பெனிஸ் ஸ்டேபிளாக இருக்கும். இன்னொரு அடிப்படை விஷயம், மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் குறையும் போது லார்ஜர் கம்பெனிஸால் பைபேக் போன்ற விஷயங்கள் செய்ய முடியுது, டிவிடெண்ட் அதிகமாக பே பண்ண முடியுது. சின்ன கம்பெனியால் அதை மேட்ச் பண்ணவே முடியாது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்மால் கம்பெனியை ஓவர் வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு சூழல், ஒரு மனநிலை, லார்ஜ் கேப்பை விட ஸ்மால் கேப்புக்கு ஹையர் வேல்யூவேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி சஸ்டெயின் ஆகுமா என்பது என்னை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறிதான். ஸோ ஸ்மால் கம்பெனிஸ் ரொம்ப வேல்யூவேஷன் அதிகரிக்கும் போது, அந்த வேல்யூவேஷன் ஓடி போகும்போது நம்ம கொஞ்சம் நம்ம பணத்தை எடுக்கிறதுல தப்பில்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஸ்மால் கம்பெனி அடுத்தது பிக் கம்பெனி ஆகிடும் அப்படின்ற ஒரு கனவெல்லாம் எத்தனை ஸ்மால் கம்பெனியில் நிறைவேறி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள், டிசப்பாயின்மெண்ட் தான் மிஞ்சும். ஸோ அந்த ஒரு கான்டெக்ஸ்ட்டை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பெரிய மூணு கம்பெனி ரிசல்ட்டை வரும் வாரத்தில் கொடுக்கும்போது எக்ஸ்பெக்டேஷனை எப்படி செட் பண்ணுறாங்க, வருங்கால வளர்ச்சிக்கான என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகளை நமக்கு கொடுக்குறாங்க, மார்ஜின்ஸை பற்றி என்ன சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க தங்களுடைய வருங்கால வருமானத்தை ஏற்கனவே வித்துட்டாங்க dollar, so that exchange rate fluctuation எப்படி பாதிக்கும், இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறது பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் அமெரிக்க பொருளாதாரம் வட்டி விகிதத்தை கூட்டும் போது அது இவங்களுடைய கஸ்டமர்ஸை எப்படி பாதிக்கும்ன்றதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா நிறைய ஐடி சர்வீசஸ் bfsi என்று சொல்லக்கூடிய பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்கப்படுகின்றன. ஸோ அந்த இண்டஸ்ட்ரி இன்னைக்கு வரலாற்றில் இல்லாத அளவு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, வளர்ந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காலேயும். அந்த இண்டஸ்ட்ரி வரும் ஓரிரு ஆண்டுகளில் இதே அளவு வளர்ச்சியை கண்டால் நிச்சயமாக அவங்களுக்கு நிறைய சேவைகள் தேவைப்படும், நிறைய அப்கிரேட்ஸ் தேவைப்படும். அவங்க தங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அவங்க ஐடி ஸ்பெண்டு குறையவே குறையாது. இதில் இன்னொரு சின்ன குறியீடையும் நீங்கள் க்ளோஸாக ஃபாலோ பண்ணலாம். குளோபல் ஐடி கம்பெனிஸினுடைய ஐடி ஸ்பெண்ட்ஸை பற்றி கார்ட்னர் போன்ற சர்வேஸ் தொடர்ந்து நமக்கு சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த சர்வேஸையும் நீங்கள் ட்ராக் பண்ணலாம். உங்களுக்கு ஐடியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நிறையா பண்ணுறீங்கன்னா அந்த சர்வேல என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம பேப்பர்ஸில் வரும். நம்ம ஊர்லேயும் நாஸ்காம் சில தகவல்களை நமக்கு இண்டஸ்ட்ரி லெவலில் கொடுக்குறாங்க. எது எப்படியோ வர வாரத்தில் பிக் த்ரீ ரிசல்ட்ஸை பார்க்கணும், எப்படி அவங்க கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். க்ரோத் கைடன்ஸ், மார்ஜின் கைடன்ஸ் ரெண்டையும் பார்க்கணும். சர்ப்ளஸ் கேஷ் இருக்கு இல்லையா, இப்போ ப்ராஃபிட் இருக்கிறதுலே வரலாற்று இல்லாத அளவு அதிகமாக இருக்குது, அந்த கேஷ் அவங்க என்ன பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்கன்றதையும் பார்க்கணும். அடுத்தது அவங்களுடைய அட்ரிஷன் ரேட், வேலையை விட்டு வெளியேறுபவர்களுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். போன குவார்ட்டரில் ஒரு பெரிய கம்பெனியில் இருபது பர்சன்ட் அட்ரிஷன் ரேட் இருந்தது, அது வரலாற்று இல்லாத அளவு இருந்தது. ஒருவேளை இந்த குவார்ட்டர் அதை விட மோசமாச்சுன்னா நம்ம அதை பற்றி கவலைப்படணும். ஸோ அட்ரிஷன் ரேட்டையும் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பல பேர் பெரிய கம்பெனியை விட்டுட்டு சுய வேலை வாய்ப்புக்கு போகலாமா அல்லது சின்ன கம்பெனிக்கு போகலாமான்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டெக் சார்ந்த ஊழியர்களுக்கு கிராக்கி அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஸ்கில்டு பீப்புளினுடைய அந்த ஒரு பூல் ஆஃப் ஸ்கில் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ சம்பளம் கூடிக்கிட்டே இருக்குது, வேலை மாற்றங்கள் அதிகரிக்கின்றன, ஆஸ்பிரேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. பீப்புள் வந்து நான் வளர்ந்தா இப்போ தான் நான் வளரணும், இதுதான் சரியான சூழ்நிலைன்னு அந்த மோமெண்ட்டை சீஸ் பண்ணுறாங்க. ஸோ அட்ரிஷனை பற்றி இன்னும் க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். மார்ஜின்ஸை பற்றி எப்படி சொல்கிறாங்க, ஏன்னா ஒரு ஆள் போயிட்டு இன்னொரு ஆள் வரும்போது கம்பெனிக்கு காஸ்ட் அதிகரிக்குதா குறையுதான்னு பார்க்கணும். சில நேரங்களில் குறையக்கூடும். இன்றைக்கி ரெக்ரூட்மெண்ட்ஸ் அதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு parameter. New recruits, that is college லெவலில் போய் எடுக்கக்கூடிய ஃப்ரெஷ் ரெக்ரூட்ஸ் அவங்க எப்படி எடுக்கிறாங்க, அந்த நம்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காலாண்டு அறிக்கையில் பார்க்கணும். அதே சமயம் ஒரு ரெக்ரூட் எடுத்தால் எவ்வளோ சீக்கிரம் அவங்க ப்ரொடக்டிவிட்டிக்கு கொண்டு வராங்க, அவங்களை எந்த காலகட்டத்தில் எவ்வளோ நேரத்தில் அவங்க உற்பத்திக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ரிசல்ட் ஐடிக்கு ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டராக இருக்கும். எல்லாரும் இதை அதிகமாக ஓன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்கள் போர்ட்ஃபோலியோக்கும் இந்த ரிசல்ட் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டராக இருக்கும். ஸோ இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த ரிசல்ட்டை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணது தான் இந்த வீடியோனுடைய முழு நோக்கம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.